சின்னு தங்கமே, என்ன பண்ணுற? தூக்கமா? சின்னு இங்கே முழிச்சு பாரு. அச்சோ, என்ன கஷ்டம் பாப்பாக்கு. சின்னு இங்கே பாருமா, என்ன தூக்கம்? சாப்பிட்றதில்ல நீனு. ஆ, எங்கே வேணாமா உனக்கு? முட்டை வச்சு வச்சிருக்க, சாப்பிட்றியா? அடோடோ, குழந்தைக்கு என்ன தூக்கமா தூக்கம். அச்சோ, மூஞ்ச மூடிக்கும், அப்படியே காதே மூடி வச்சுன்னு தூங்கு. ஒய்யாரமாக வந்து கட்டில் மேலே படுத்துன்னு தூங்குற. ஆ, எந்திரி, முட்டை வேணுமானவா? சின்ன இங்கே பாருங்க, சின்ன எப்படி பண்ணுறா பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற செல்ல பிராணிகள் இப்படி தான் தூங்குவாங்களா? கூப்பிட்டாவே முழிச்சு பார்த்துப்பான் பாருங்க. முட்டை வேச்சு வச்சுருக்கேன், அது கொடுக்கணும், அதுக்காக தான் கூப்பிடுறேன். சரி விடுங்க, அப்புறமா எந்திரிச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். நீங்களும் மதியானம் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.